வந்த பாதை யூடியூப் சேனல் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வார ராசி பலன், கோச்சார பலன். மேஷம் முதல் மீனம் வரையிலே வார ராசி பலன். அதாவது இந்த ராசி பலனை இறுதி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இறுதியில் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு ஜிபே மூலமாகவே உங்களுக்கு பணத்தை அனுப்புகிறாங்க. நீங்கள் ஆகையினால இறுதி வரைக்கும் பாருங்கள். அடுத்ததாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த யூடியூப் சேனலில் எங்கெங்கே நல்ல நல்ல திருத்தலங்கள் இருக்குது, அந்த திருத்தலங்களுக்கு சென்றதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும், இந்த திருத்தலத்துக்கு போனால் குடும்பத்துக்கு என்ன நன்மை நடக்கும், யார் யாரெல்லாம் அந்த திருத்தலத்துக்கு போகலாம், இந்த திருத்தலத்துக்கு யார் யார் போனால் சில நன்மைகள் அப்படிங்கிறதையெல்லாம் சொல்ல இருக்கிறோம். ஆகையினால அனைவரும் பார்த்து இதை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலாவதாக மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான வாரம். இந்த வாரத்திலே எடுத்த காரியங்கள் வெற்றி உண்டாகும். நன்மையான யோகத்தை உண்டாக்கக்கூடியவர். வார இறுதியிலே நல்ல செய்தி ஒன்று வந்து சேரக்கூடும். உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பித்து. ரிஷபராசி அன்பர்களுக்கு குறிச்சிட்டு இருக்கிற காரியமெல்லாம் வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். தொழில் ரீதியாக ஏற்பட்டு வர சிறு சங்கட்டமெல்லாம் இனிமேல் மாறுது. மனக்கலக்கங்கள் மன துன்பங்கள்லாம் இனிமேல் நீங்கக்கூடிய நேரம். ரிஷபராசிக்காரர்கள் எந்த இடத்திலும் துணிஞ்சு செய்யுங்க, வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். உங்களுடைய ராசிக்கு முருகப்பெருமான் வழிபாடு மிக சிறப்பித்தரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்கள் வெற்றி உண்டாகும். போட்டி பொறாமையெல்லாம் இனிமேல் நீங்குது. இந்த மிதுன ராசிக்கு கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்டிருந்த சிறு சிறு சங்கட்டமெல்லாம் நீங்குது. யோசித்து எந்த காரியத்தில் இறங்க காரியம் கைகூடும். தைரியமாக செய்யுங்க. செய்யலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ண வேண்டாம். மிதுன ராசிக்காரர் யோசித்து அந்த காரியத்தில் இறங்க காரியங்கள் கைகூடும். உங்களுடைய ராசிக்கு அர்த்தநாரி ஈஸ்வரர் வழிபாடு மிக சிறப்பு. கடகராசி அன்பர்களுக்கு நன்மையான வாரம். இந்த கடகராசிக்காரருக்கு இந்த வாரத்திலே மிக சிறப்பு உண்டாகக்கூடிய நேரம். பிள்ளைங்க வழியில ஒரு நல்ல செய்தி ஒன்று வந்து சேரும். வெளியூர்லேருந்தும் ஒரு நல்ல செய்தி வந்து நேரம். எதையுமே துணிஞ்சு செய்யுங்க. உங்களது கடகராசிக்கு நன்மை உண்டாகக்கூடிய நேரம். உங்களுக்கு முருகப்பெருமான் வழிபாடு மிக சிறப்பித்தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்பான வாரம். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். மனக்கலக்கங்கள் மாறுது. எதிர்பார்த்த காரியத்திலே எதிர்பார்த்தபடி உண்டாகக்கூடிய நேரம். ஆக இவர்களுக்கு எந்த ஒரு சங்கடங்களோ துன்பங்களோ இருந்தாலும் மாறக்கூடியது. நீங்கள் நினைச்சிட்டு இருந்த காரியம் ஒன்று காரியம் கைகூடக்கூடிய நேரம். இந்த சிம்மராசிக்கு சிவன் வழிபாடு மிக சிறப்பு தரும். கன்னிராசி நேயர்களுக்கு எந்த இடத்துல சென்றாலும் வெற்றி உண்டாக்கும். மன அலைச்சல்லாம் அந்த கன்னிராசிக்கு இனிமேல் நீங்குது. அதாவது மன அலைச்சல், அந்த போட்டு மனசு போட்டு உறுத்திட்டு போகலாமா வேண்டாமா, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, பூரா அந்த கன்னிராசிக்கு இந்த வாரம் ஒரு நிவர்த்தி அடையுது. நண்பர்களால் ஒரு நல்ல செய்தி ஒன்று இந்த கன்னிராசிக்கு வந்து சேருது. நண்பர்கள் வந்து இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, இதனால உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர்னால ஒரு ஆறுதல் கொடுத்தா இந்த கன்னிராசிக்கு நடக்கக்கூடியது. எதையுமே நீங்கள் துணிஞ்சு செய்யுங்க, வெற்றி உண்டாகும். உங்களுக்கு ராசிக்கு சிவன் வழிபாடு மிக சிறப்பாகும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு எடுத்த காரியத்திலே வெற்றி உண்டாகக்கூடியதுதான். துலாம் ராசிக்காரருக்கு தொழில் ரீதியாக வந்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, வியாபாரத்தில் நஷ்டமாகுது, இதை பண்ணலாமா இப்படி செய்யலாமா அப்படின்லாம் போட்டு குழப்பிட்டு இருக்கிறீங்க. அந்த துலாம் ராசிக்கு அந்த குழப்பமெல்லாம் வேண்டாம். துலாம் ராசிக்கு வார இறுதியில் நன்மை உண்டாகக்கூடிய நேரம் தான். துலாம் ராசி நேயர்கள் மனசை போட்டு எதையும் போட்டு குழப்பிக்காம இறங்குங்க. நீங்கள் போட்டு இது நடக்காது, இது நடக்கும், இது இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதாரோட மனசுக்கு செய்யலாம்னு தோணுனா அந்த துலாம் ராசிக்கு கண்டிப்பாக செய்யுங்க. வெற்றி உண்டாகிறது தான். உங்களுடைய ராசிக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணிய காரியத்தில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இந்த வாரம் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். தொழில் ரீதியாக இருக்கும் சில சிக்கல்லாம் இனிமேல் மாறக்கூடியது. கணவன் மனைவிக்குள்ளும் நல்ல ஒரு ஒற்றுமைகளை உண்டாக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகக்கூடியதுதான். முனீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு மிக சிறப்பித்தது. தனுசு ராசி நேயர்களுக்கு யோககாரகம் இருக்குது. நல்ல ஒரு யோகத்தை உண்டாக்கக்கூடியதுதான் இந்த வாரம். இந்த வாரத்தில் வந்து தனுசு ராசிக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுவீங்க. ஒரு காரியத்துக்கு எடுத்திருந்தாலும் அந்த காரியத்துக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுருவீங்க. அது நம்ம தை பிறந்தா செஞ்சுக்கலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு இந்த வேலையை செஞ்சிடலாம், ஒரு அட்வான்ஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இந்த தனுசு ராசிக்கு இந்த வாரம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாரம். உங்களுடைய ராசிக்கு பெருமாள் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். மகர ராசி நேயர்களுக்கு மனசுல இருக்கும் சிறு சிறு சங்கட்டமெல்லாம் இனிமேல் நீங்குது. இன்னைக்கு மகர ராசிக்கு சொந்தக்காரனால் நம்மளுக்கு இந்த காரியம் ஆகுமான்னு நினைச்சிருந்தோம். ஆனால் சொந்தத்தினால் ஒரு காரியம் நடக்கும். சொந்தத்தினால் வந்து பரவாயில்ல, இவரா நம்மளுக்கு இது பண்ணாரு, இவரு பண்ண மாட்டாருன்னு நினைச்சனே, இவர் வந்து நம்மளுக்கு பண்ணிட்டாரே அப்படிங்கிற அளவுக்கு இந்த மகர ராசிக்கு ஒரு நல்ல காரியத்தில் இந்த ஒரு சொந்த பந்தம் மூலியமாக நடக்கக்கூடியது இந்த மகர ராசி. ஆகையினால் உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் சூரிய நமஸ்காரம் செய்து வர மகர ராசிக்கு மிக சிறப்பாக. கும்பராசி நேயர்களுக்கு நல்லதொரு யோகத்தை உண்டாக்கக்கூடிய வாரம் இந்த கும்பராசி. என்னடா இது, எதை செய்தாலுமே நல்லா இருக்கும் இந்த கும்பராசி. ஆனால் கல்வி கற்கிட்டு இருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். அரசியலில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும் இந்த கும்பராசி. எதையும் துணிஞ்சு செய்யுங்க. உங்களுடைய ராசி பலனுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய வாரம். தட்சிணாமூர்த்தி வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கு நன்மையான யோகம், சிறு சங்கட்டமெல்லாம் மாறும். எடுத்த காரியத்தில் எடுத்த காரியமெல்லாம் வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். உறவினர்கள் வழியிலே உங்களுக்கு ஒரு யோகத்தை உண்டாகக்கூடியது. நினைத்த காரியத்திலே எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் ஜெயமாகும். யோசித்து எக்காரியத்தில் இறங்க வேண்டாம், துணிஞ்சு செய். மீனராசிக்கு வெற்றியை உண்டாக்கும். உங்களுக்கு நன்மை உண்டாக்கக்கூடிய நேரம் தான். உங்களுடைய ராசிக்கு குலதெய்வ வழிபாடு மிக சிறப்பாக. மீண்டும் உங்களை இதே நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது டி செல்வராஜ் ஜோதிடர்.
இந்த வீடியோக்கான கேள்வி, மகர ராசி வழிபட வேண்டிய கடவுள் எது? கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.